மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அதாவது என்ன செய்தியை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைத்த மாதிரியே கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா அமைந்து விட்டது. நாங்கள் எந்த கூட்டணியை எதிர்பார்த்தோம் என மக்கள் கேட்ட கேள்விக்கு, அதாவது அதிமுகவும் தவெகவும் இணைய போவதா இருந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிலிருந்து விலகி அதிமுகவுடன் வேறு அனைத்து பாமக என பல கட்சிகள் கூட்டணி வைத்து கொண்டன. இதனையடுத்து இப்பொழுது தவெக மற்றும் தேமுதிக இரு கட்சிகள் கூட்டணி முடிவை அறிவித்திருக்கின்றன. மக்களே, வரும் தேர்தலில் தவெக மற்றும் தேமுதிக இரு கட்சிகளும் தான் கூட்டணி இணைந்து போட்டியிடப் போகின்றன. இதனையடுத்து மிகவும் பலமாக தன் பிரச்சார வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா நமது விஜய் அவர்கள் கூறுகிறார். அதாவது நேற்றைய முன்தினம் காஞ்சிபுரத்துக்கு சென்ற நமது விஜய் அவர்கள் அங்கிருக்கும் மக்களிடம் என்னென்ன குறைகள் என கேட்டு பல வாக்குறுதிகளை வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுதே அந்நேரத்திலே கூறியிருந்தார். இதனையடுத்து காஞ்சிபுரம் மக்கள் அனைவரும் விஜய்க்கு ஆதரவாக இருப்போம் என முரசொட்டின. அதன் பிறகு விசில் அடித்து விஜய்க்கு ஒரு அற்புத வரவேற்பு எல்லாம் விசில் வந்து தவெகவுடைய சின்னம், இச்சின்னத்தை காட்டி அனைவரும் வந்து மகிழ்ச்சியுடன் விசில் அடித்து கொண்டாடினார்கள். ஆகையால் மக்களே, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆதரவை ஈட்டியுள்ளார் தவெக தலைவர் விஜய். இதனையடுத்து தேமுதிகவுடனும் கூட்டணி வைத்து தன் கட்சியை மிகவும் பலமாக மாற்றிக்கொண்டுள்ளார் விஜய் அவர்கள். ஆகையால் மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது அப்படி என்று. ஏன்று வந்து பார்த்தீங்கன்னா வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் நீங்கள் நினைக்கிற மாதிரி தேர்தலாக இருக்காது, ஒரு மிகப்பெரிய தேர்தலாகத்தான் இருக்கும். ஆகையால் பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.